இந்த வீடியோவில் ஒரு ஏக்கரின் விலை நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் ஒரு ஏக்கர் இருபத்தி ஏழு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். முப்பது அடி அரசாங்க பாதையின் மேலே இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குங்க. மூன்று கிராமங்களுக்கு நடுவில் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் எட்டையபுரம் தாலுக்காவில் எட்டையபுரம் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்ட எப்போதும் வென்றான் கிராமத்துக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம். இது சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலங்க. மக்காச்சோளம் விதைத்து அறுவடை முடிந்த நிலையில் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. முப்பது அடி அரசாங்க பாதையின் மேலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கயத்தார் டு எப்போதும் வென்றான் செல்லும் முப்பத்தி இரண்டு அடி இருவழிச்சாலையில் இருந்து ஒரு கிலோமீட்டர் உட்புறமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி டு மதுரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து இந்த இடம் வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. மூன்று ஊர்களுக்கு மத்தியில் இந்த இடம் இருக்குங்க. இந்த மூன்று கிராமத்திற்குமே இடைப்பட்ட தூரம் வெறும் ஒன்றரை கிலோமீட்டர் தாங்க. ஒரு ஏக்கரின் விலை நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் இருபத்தி ஏழு சென்ட் இருக்குது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.